திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் நாற்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திரு நாகைக்காரோணம், பண் கொல்லிக்கவ்வாணம். திருச்சிற்றம்பலம். பத்தூர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி படிராடி திரிவீர். செத்தார்தம் எலும்பணிந்து சேயேறி திரிவீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இரங்கீர். முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வயிர கோவை அவை பூண தந்தருளி மெய்க்கினிதனாரும் கத்தூரி கமழ் சாந்து பணித்தருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. வேம்பினொடு தீங்கரும்பு விரவியனை தீற்றி விருத்தி நான் உமை வேண்ட துருத்தி புக்கங்கிருந்தீர். பாம்பினொடு படர்ச்சடைகள் அவை காட்டி வெருட்டி பகட்ட நான் ஒட்டுவனோ பல காலும் உழன்றேன். சேம்பினொடு செங்கழுநீர் தன் கிடங்கில் திகழும் திருவாரூர் புக்கிருந்த தீவண்ணர் நீரே. காம்பினொடு நேத்திரங்கள் பணித்தருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பூண்பதோர் இள ஆமை பொறுவிடையொன்றேறி பொல்லாவிடங்கொண்டு எல்லாரும் காண பான் பேசி படு தலையில் பலி கொள்கை தவிரீர். பாம்பினோடு படர்ச்சடை மேல் மதி வைத்த பண்பீர். வீண் பேசி மடவார்கை வெள்வளைகள் கொண்டாள் வெற்பறையன் மடப்பாவை பொறுக்குமோ சொல்லீர். காண்பினிய மணி மாடம் நிறைந்த நெடுவீதி கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. விட்டதோர் சடை தாழ வீணை விடங்காக வீதி விடையேறுவீர் வீணடிமை உகந்தீர். துட்டராயின பேய்கள் சூழ நடமாடி சுந்தரரை தூமதியம் சூடுவது சுவண்டே. வட்டவார் குழல் மடவார் தம்மை மயல் செய்தல் மாதவமோ மாதிமையோ வாட்டம் எல்லாம் தீர கட்டியமகீவதுதான் எப்போது சொல்லீர் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. மிண்டாடி திரிதந்து வெறுப்பனவே செய்து வினை கேடு பல பேசி வேண்டியவா திரிவீர். தொண்டாடி திரிவேனை தொழும்பு தலை கேற்றும் சுந்தரனே கந்த முதல் ஆடை ஆபரணம் பண்டாரத்தே எனக்கு பணித்தருள வேண்டும். பண்டுதான் பிரமாணம் ஒன்றுண்டே நும்மை கண்டார்க்கும் காண்பரிதாய் கணலாகி நிமிர்ந்தீர் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே.
இளவ இதழ்வாய் உமையொடெருதேறி பூதம் இசை பாட இடு பிச்சைக்கு எச்சுச்சம் போது பலக பல அகம்பு குழிதர்வீர் பட்டோடு சாந்தம் பணித்தருளதிருக்கின்ற பரிசென்ன படிரோ உளவு திரை கடல் நஞ்சை அன்றமரர் வேண்ட உண்டருளிச் செய்ததுமக்கிருக்க ஒண்ணதிடவே கலவ மயிலியலவர்கள் நடமாடும் செல்வ கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. தூசுடையாகலல்குள் தூமொழியளூடல் தொலையாத காலத்தோர் சொற்பாடாய் வந்து தேசுடைய இலங்கையர் கொன்வரை எடுக்க அடர்த்து திப்பிய கீதம் பார பாட தேரொடுவள் கொடுத்தீர் நேசமுடையடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோருரை வீழி மிழலைதனில் நித்தல் காசருளி செய்தீரின்று எனக்கருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. மாற்றமில் ஒன்றுரையிர் வாழா நீரிருந்தீர் வாழ்விப்பன் என ஆண்டீர் வழியடியேன் உமக்கு ஏற்ற ஆற்ற ஏல் திருவுடையீர் நல் கூர்ந்திரல்லீர் அணியாரூர் புக பெய்த அருணிதியம் மதனில் தோற்றமிகு முக்கூரில் ஒரு கூறு வேண்டும் தாரீரில் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஒட்டேன் காற்றணைய கடும் பரிமாயேறுவது வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. மண்ணுலகும் விண்ணுலகும் உம்மதே ஆட்சி மலையரையன் பொற்பாவை சிறுவனையும் தேரேன் என்னிலி உன் பெருவயிரன் கணபதி ஒன்றறியான் எம்பெருமானிது தகவோ இயம்பி அருள் செய்யீர் திண்ணன என் உடல் விருத்தி தாரீரே ஆகில் திருமேனி வருந்தவே வளைக்கின்றேன் நாளை கண்ணரையன் கொடும்பாடன் என்றுரைக்க வேண்டா கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. மரியேறு கரதலத்திர் மாதிமையேல் உடையீர் மாநிதியம் தருவன் என்று வல்லீராயாண்டீர் கிரி பேசி கீழ்வேளூர் புக்கிருந்திரடிகேள் கிரியுமாற்படுவேனோ திரு ஆனை உண்டேல் பொறிவிரவு நற்புகர் கொள் பொற்சுரிகை மேலோர் பொற்பூவும் பட்டிகையும் புரிந்தருள வேண்டும் கரிவிரவு நெய் சோறு முப்போதும் வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே.
பன்மயத்த மொழி பறவை சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானை மற்றாரை உடையேன் உண்மையத்த உமக்கடியேன் குறை தீர்க்க வேண்டும் ஒளிமுத்தம் பூணாரம் உண்பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கமழ் சாந்தும் வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீர் என்று அண்மைய தலணி நாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்களிவை வல்லார் அமருலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் நீலாயதாட்சியம்மை உடனுறை சுவாமி காயாரோகணேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.